ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஷா ஷீரடி சாய்பாபாவுடைய வரலாறு பார்க்க போகிறோம். ஷீரடி சாய்பாபா செப்டம்பர் இருபத்தி எட்டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தார். பதினைந்து அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிறந்தார். ஓர் இந்திய ஆன்மீக குரு மற்றும் பக்கிரி ஆவார். அவர் எப்போ பிறந்தார் அப்படின்னா, அவருடைய அவருடைய ஆயுட்காலம் செப்டம்பர் இருபத்தி எட்டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு, பதினைந்து அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அவருடைய ஆயுட்காலம் சொல்லியிருக்காங்க. ஓர் இந்திய ஆன்மீக குரு மற்றும் பக்கிரி ஆவார். அவர் ஒரு துறவியாக கருதப்படுகிறார். பக்ரி அப்படின்னாலுமே வந்து ஒரு துறவி தான், துறவி. அவங்களுக்கு வந்துட்டு எதுவுமே வந்து அவங்க வந்து வச்சு வச்சுக்க மாட்டாங்க. அவங்க வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க நடந்து. அந்த மாதிரி பக்கிரி அவங்க. அந்த மாதிரி பாபாவும் வந்துட்டு ஒரு ஆறு வந்து எடுத்து ஒவ்வொரு வீட்டுக்காக போயிட்டு சாப்பாடு வந்து வாங்கி சாப்பிட்றாரு. அது ஏன் அவர் அந்த மாதிரி வீட்டு வீட்டுக்கு போயிட்டு சாப்பாடு வாங்கி சாப்பிட்றாருன்னா, அவங்களுடைய க கர்ம வினைகளை வந்து இவர் வந்து வாங்கிடுவார். புரியுங்களா? புரியுதுங்களா? அந்த மாதிரி மக்களுக்கு வந்துட்டு நன்மை செய்துட்டு செய்தார் அவர். அப்போது அவர் ஒரு துறவியாக கருதப்படுகிறார். அவரது வாழ்நாட்களுக்கு பிறகு இந்து மற்றும் முஸ்லீம் முஸ்லீம் பக்தர்களால் அவர் போற்றப்படுகிறார். அவரது வாழ்க்கையின்படி சாய்பாபா தன்னை உணர்ந்து கொள்வதன் முக்கியத்துவத்தை போதித்தார் மற்றும் அழிந்து போகும் பொருட்களின் மீதான அன்பை விமர்சித்தார். புரியுதுங்களா? தன்னை உணர்ந்து கொள்வதன் முக்கியத்துவத்தை போதித்தார் மற்றும் அழிந்து போகும் பொருட்களின் மீதான அன்பை விமர்சித்தார். அவரது போதனைகள் அன்பு, மன்னிப்பு, பிறருக்கு உதவுதல், தொண்டு, மன மன நிறைவு, உள் அமைதி மற்றும் கடவுள் மற்றும் குரு பக்த குரு குரு பக்தி, அமைதி. அவரது போதனைகள் அன்பு, மன்னிப்பு, பிறருக்கு உதவுதல், தொண்டு, மன நிறைவு, உள் அமைதி மற்றும் கடவுள் மற்றும் குரு பக்தி ஆகியவற்றின் தார்மீக நெறி நெறிமுறையில் கவனம் செலுத்துகின்றன. புரியுதுங்களா? பாபா ஏன் பிறவி எடுத்தாரு அப்படின்ட்டு இதெல்லாம் வந்துட்டு மக்களுக்கு வந்து போதைக்கு தான் வந்துட்டு பிறவி எடுத்திருக்காரு இல்லையா?
அவர் வந்து எப்போ வந்துட்டு இறந்தார் அப்படின்னா பதினைந்து அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஷீரடியில் வந்துட்டு சமாதியானார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமாதி மந்திர் அப்படின்ட்டு ஷீரடியில் வந்துட்டு இருக்குது. அவர் சமயம் வந்து என்னன்னு தெரியல. அவர் வந்து வந்து இந்தியன் அப்படின்னு சொல்கிறாங்க அவர். சாய்பாபா மதம் அல்லது ஜாதி அடிப்படையிலான பாகுபாட்டை கண்டித்தார். அவருக்கு இந்து மற்றும் முஸ்லீம் பின் பின்பற்றுபவர்கள் இருந்தனர். அவருக்கு இந்து மற்றும் முஸ்லீம் பின்பற்றுபவர்கள் இருந்தனர். ஆனால் அவரது சொந்த மத இணைப்புகளை அழுத்திய பொழுது அவர் தன்னை ஒருவருடன் அடையாளம் காண மற்றவரை விலக்க மறுத்தார். அவரது போதனைகளை அவரது சொந்த மத இணைப்புகளை அழுத்திய பொழுது அவர் தன்னை ஒருவருடன் அடையாளம் காண மற்றவரை அவர் விலக்க மறுத்தார். அவரது போதனைகள் இந்து மற்றும் இஸ்லாத்தின் கூறுகளை ஒன்றிணைத்தன. அவர் வாழ்ந்த மசூதிக்கு துவாரகமாயி என்ற இந்து பெயரை கொடுத்தார். இந்து மற்றும் முஸ்லிம் சடங்குகளை நடைமுறைப்படுத்தினார். மேலும் இரு மரபுகளில் இருந்தும் உருவான வார்த்தைகள் மற்றும் உருவங்களை பயன்படுத்தி கற்பித்தார். ஸ்ரீ சாய் சத்சரித்திரத்தின் படி அவரது இந்து பக்தர்கள் அவரை இந்து கடவுளாக, தத்தாத்திரேயரின் அவதாரமாக நம்பினார்கள். சாய்பாபா மதம் அல்லது ஜாதி அடிப்படையிலான அனைத்து துன்புறுத்தல்களையும் எதிர்த்தார். அவர் மத மரபு வழி கிறிஸ்துவர், இந்து மற்றும் முஸ்லிம் ஆகியவற்றின் எதிர்ப்பாளராக இருந்தார். சாய்பாபா தனது பக்தர்களின் பக்தர்களை பிரார்த்தனை செய்யவும், கடவுளின் பெயரை உச்சரிக்கவும், புனித நூல்களை படிக்கவும் ஊக்குவித்தார். இஸ்லாமியர்கள் குரானையும், இந்துக்கள் ராமாயணம், பகவத்கீதை, யோக வசிஷ வசிஷ்டம் போன்ற நூல்களையும் படிக்க வேண்டும் என்று என்று அவர் அறிவுறுத்தினார். அவர் தனது பக்தர்களையும் பின்பற்றுப பக்தர்களையும் பின்பற்றுபவர்களையும் ஒழுக்கமான வாழ்க்கையை நடத்தவும், மற்றவர்களுக்கு உதவவும், எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் ஒவ்வொரு உயிரினத்தையும் அவர் நேசிக்கவும், இரண்டு மு முக்கிய பண்புகளை வளர்க்கவும் அறிவுறுத்தினார்.
அது அவ அவற்றை அது நம்பிக்கை மற்றும் பொறுமை. பாபா இஸ்லாம் மற்றும் இந்து மதம் ஆகிய இந்த இரண்டு மத நூல்களையும் விளக்கினார். பக்தியின் பாதையில் பக்தியின் பாதையில் வலுவான முக்கியத்துவத்துடன் அத்வைத வேதாந்தத்தின் அர்த்தத்தையும் அவர் விளக்கினார். பக்தி யோகா, ஞான யோகா மற்றும் கர்ம யோகா ஆகிய மூன்று முக்கிய இந்து ஆன்மீக பாதைகளும் அவரது போதனைகளை பாதித்தன. தொண்டு மற்றும் பகிர்வை அவர் ஊக்குவித்தார். உண்மையான சத்குருவிடம் சரணடைவதன் முக்கியத்துவத்தை சாய்பாபா வலியுறுத்தினார். உண்மையான பக்தர்கள் சத்குருவை எப்பொழுதும் அன்புடன் தியானித்து அவரிடம் தங்களை முழுமையாக சரணடையுங்கள் என்று என்று கூறினார். ஓம் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்ராம் மகராஜுக்கு ஜெய். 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 நன்றி.